குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இந்தியாவில் உள்ள ஆபத்தான கேங்ஸ்டர்களில் ஒருவன் lawrencebishnoi. இந்த கும்பல் பஞ்சாப் உள்ளிட்ட வட மாநிலங்களில் மிரட்டி கொலை மிரட்டல், பணம் பறித்தல், கொலை, கூலிப்படை உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. இந்த கும்பலின் தலைவனான lawrence bishnoi 2014ல் ராஜஸ்தான் போலீஸ் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டார். இப்போது திகார் சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளான். லாரன்ஸ் கேங்கில் 700க்கும் மேற்பட்டோர் உள்ளனர். சிறையில் இருந்தபடியே வெளியில் அவன் குற்ற செயல்களை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. கடந்த 2022ல் பஞ்சாப் பாடகர் சித்து மூஸ்வாலா கொலை செய்யப்பட்ட போதுதான் இந்த கேங்கின் செயல்பாடுகள் பரவலாக தெரியவந்தது. பாடகர் கொலையில் லாரன்ஸின் தம்பி அன்மோல் பிஷ்னோய்க்கும் தொடர்பு இருப்பது தெரிந்தது. ஜோத்பூர் சிறையில் இருந்த அவன் ஜாமீனில் வெளியே வந்த பிறகு போலி பாஸ்போர்ட் மூலம் வெளிநாட்டுக்கு தப்பி சென்றான். கடந்த ஏப்ரல் மாதம் பாலிவுட் நடிகர் சல்மான் கான் வீடு மீது பிஷ்னோய் கூட்டாளிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இது சல்மானை கொல்ல நடந்த முயற்சியாக பார்க்கப்படுகிறது. 1998ல் சல்மான் கான் ராஜஸ்தானில் பிளாக் பக் என்ற அபூர்வ வகை மானை வேட்டையாடினார். அந்த மானை பிஷ்னோய் சமூகத்தினர் தெய்வமாக கருதுகின்றனர். அதனால் அந்த மானை கொன்ற சல்மானுக்கு பிஷ்னோய் கேங் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகிறது. இச்சூழலில் கடந்த அக்டோபர் 12ல் மகாராஷ்டிராவின் முன்னாள் அமைச்சரும் சல்மான் கானின் நண்பருமான பாபா சித்திக் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதை நடத்தியதும் லாரன்ஸ் பிஷ்னோயின் கேங் தான். நடிகர் சல்மான் கான் மற்றும் நிழல் உலக தாதா தாவூத் இப்ராஹிமுக்கு யார் உதவி செய்தாலும் அவர்களை பழிவாங்குவோம். பாபா சித்திக்கை கொன்றதுக்கும் அதுதான் காரணம் என பிஷ்னோய் கும்பல் கூறியிருந்தது. இந்த இரண்டு கொலைகள் மற்றும் சல்மான்கான் வீட்டு துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கும் lawrence bishnoi தம்பி அன்மோலுக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. அவனை கைது செய்ய மும்பை போலீசார் சிறப்பு கோர்ட்டில் கைது வாரண்ட் பெற்றனர். தேசிய புலனாய்வு ஏஜென்சி இன்டர்போல் போலீஸ் மூலம் அன்மோல் பிஷ்னோய்க்கு எதிராக ரெட் கார்னர் நோட்டீஸ் வெளியிட்டது. அவன் பற்றி தகவல்கள் கொடுப்போருக்கு 10 லட்சம் சன்மானம் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் அன்மோல் பிஷ்னோயை அமெரிக்க போலீசார் கைது செய்துள்ளனர். அவனை இந்தியாவுக்கு நாடு கடத்தி கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை இந்திய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.